வணக்கம். நம்ம இப்போ இருபத்தி ஒம்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நம்ம எங்கே போயும் தமிழர் வேளாண்மைன்னு பேரை வச்சுக்கிட்டு எல்லாம் கழுவி ஊற்றி காரி துப்பிட்டு இருக்கோம். விவசாயம் செய்கிறவங்க நம்மக்கிட்ட பாடம் மறிக்கிறவங்க தான் முதல்ல திட்டு வாங்குவாங்க. இது வழக்கமாயிட்டு நம்மளுக்கு. அந்த மாதிரி திரு மோகன் பதிலுக்கு காரி துப்பிட்டு ஒழுங்காக சொல்லி குடியான்னு திட்டுறாரு. சொல்லுங்க கண்ணு, என்ன உங்களுக்கு பிரச்சனை?
அ ஐயா, இது நம்ம காய்கறி தோட்டத்தில் இப்போ வெண்டை செடி வச்சுருக்கோம்.
ஆ சரி.
கத்திரி செடி.
ஆமாம்.
இந்த கத்திரி செடி வந்து வைக்கும்போது மேட்டில் தான் வச்சோம்.
ஆ ஆ
மண் பொல பொலப்பாக இருந்தது. மேட்டில் ஒன்றுக்கு ஒன்று குழி, ஒன்றடி ஆழம் குழி எடுத்து அதில் தான் எருவெல்லாம் போட்டு மண்ணெல்லாம் தள்ளி இப்போ வச்சோம்.
ஆ ம் ம் ம்
வைக்கும்போது மேட்டில் தான் இருந்துச்சு. இப்போ மழை, ஐப்பசி மழையில் இப்போ அது வந்து பள்ளமாக இருக்குது. இந்த மட்டத்தோட பக்கத்தில் இருக்கிற மட்டத்தோட அது இன்னும் பள்ளமாகவே இருக்குது.
ஆமாம்
இப்போ அதனால தான் வந்து பூஞ்சானம் எல்லாம் பிடிச்சிருக்கிற மாதிரி சொல்கிறீங்க.
ஆமாம். பக்கத்தில் இருக்கிற இடத்த விட கீழே நீங்கள் கன்று வைக்கும்போது கொஞ்சம் மேட்டில் தான் வச்சிங்க.
ம்.
ஏன்னா பொல பொலப்பான மண்ணை குமிச்சு அதில் வச்சு கொஞ்சம் போல் தண்ணி தெளித்து விட்டீங்க.
ம்.
பூ அந்த குழிக்குள்ளே நல்லா காத்தோட்டம் இருந்தது.
ம்.
நீங்கள் வச்ச செடிக்குள்ளே நல்லா காத்தோட்டம் இருந்தது.
ம்.
வே செடி நல்லா வேகமாக உடனே வளர்ச்சி நிலைக்கு வந்திருக்கும்.
ம்.
மழை பெய்யும்போது மழை தண்ணீர் இறங்கும்போது முதல் தடவையாக அந்த காற்று குமிழியெல்லாம் வெளியே வந்து மண் ஓடி போய் அடைஞ்சிரும். மண்ணெல்லாம் ஓடி போய் உக்காரும்போது பள்ளமாக போயிடுவாங்க.
ஆமாம்.
ஏன்னா ஏற்கனவே காஞ்சி போயிருந்த மண் அப்படியே நனைஞ்சதும் முதல்ல ஊறி உள்ளே இறங்கிரும்.
ம்.
அப்போ என்ன செய்யணும், முதல் மழை பெய்யும்போதே நல்லா கவனிக்க, பத்தடிக்கு ஒரு செடி தான். அப்படியே அந்த இடத்துல நீங்கள் என்ன செய்யணும், முதல் மழை பெஞ்சு மண் உள்ளே போன உடனேயே செடி மேலே தெரிய ஆரம்பித்த உடனேயே பக்கத்தில் உடனே மண்ணை தள்ளி அதை மட்டம் கட்டிடணும். அல்லது லேசாக மேடாக்கணும். பக்கத்தில் தரையில் பக்கத்தில் குழிக்கும் பக்கத்தில் லேசாக தண்ணி நின்னாலும் பரவாயில்ல, கண் இருக்கிற இடத்துல தண்ணி நிற்காத அளவுக்கு லேசாக ஒரு மேடு. இது வந்து ரொம்ப முக்கியம்.
அது தண்டு மூ- மூடுமே, அது பரவாயில்லைங்களா ஐயா?
கண்ணு மூடுற அளவுக்கு ரொம்ப சின்ன கண்ணாக வைக்கிறீங்களா நீங்கள்?
தண்டு ஆ, வைக்கும்போது நாற்றம் வாங்கி தான் நட்டது.
நாற்றாக வாங்கி நடும்போது நீங்கள் என்ன செய்யணும், கூடுமான வரையில் ஒரு அரை அடி அளவுக்கு கன்று இருந்ததுன்னா மே நீங்கள் மேட்டில் கன்று வைக்கும்போது ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாளுக்குள்ளே மழை பெஞ்சாதான் கன்று மாட்டும். அப்படியே இருந்தாலும் அரை அடி அளவுக்கு பள்ளம் போகாது. அல்லது கொஞ்சோண்டு கன்று தெரிகிற அளவுக்கு மண்ணை வச்சு அப்போதைக்கு ரொம்ப பள்ளமாக இருக்கிறத மூடிடணும். அடுத்தது கன்று வளர்ந்த பிறகு திருப்பி மூடிடணும். அப்படி இல்லைன்னா அந்த கண்ணையே பத்து நாளுக்குள்ளே மழை பெஞ்சா லேசாக அந்த கண்ணை மேலே பிடிச்சி கையால் இழுத்துக்கணும். மேடு வந்துருமா? இப்போ மேலே வந்துருமா?
ம்.
இப்போ கொஞ்சம் மண்ணை தள்ளிட்டு இப்போ திருப்பி அப்படியே விட்டு கொஞ்சோண்டு தண்ணி தெளிச்சு விட்டுடலாம்.
தண்ணி. ஆ, சரி.
ரைட்டா? செய்யும் தொழிலே தெய்வம், அதில் திறமை திறமைதான் நமது செல்வம். மறுபடியும் புரிஞ்சுக்கோங்க. ஒரு வெண்டை செடி நிச்சயமாக நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒரு ஒரு நாலடி சுற்றளவுக்கு ஒரு வெண்டை செடி வளரும். வளருமா? ஒரு அஞ்சடி உயரம் நாலடி சுற்றளவுக்கு வளருமா? கிளைகளோட வளரும்.
ஆ.
இப்போ நம்ம பத்தடிக்கு ஒன்று வச்சுருக்கிறோம். மூணு செடி பத்தடிக்கு ஒவ்வொரு குழியிலையும். அதேமாதிரி மிளகாய் செடியும் நாலடி அஞ்சடி உயரமெல்லாம் வளரும்.
ம்.
அந்த மாதிரி இந்த அறுபத்தி நாலு செடி இந்த இடத்துல வளர்ந்ததுனாலே உங்களுக்கு போதுங்கிற அளவு காய்கள் இருக்கும்.
நீண்ட காலத்துக்கு காய்க்கும். ஏன்னா நல்ல காற்றோட்டம் இருக்குது, நிறைய மண்கண்டம் கொடுத்துருக்கோம், தாராளமாக வளரும். அதை சரியாக பயன்படுத்த தெரியணும் நம்மளுக்கு, அவ்வளோதான். இதுதான் இதில். மறுபடியும் இயற்கை பாய்ச்சுற தண்ணீர் எல்லாம் கிடைக்கிது. கிட்டத்தட்ட இயற்கையை நோக்கி நம்ம கொண்டு போயிட்டோம். வானமே தண்ணி பாய்ச்சணும், வானமே பயிர் பாதுகாப்பு, சூரியனே போதுங்கிற அளவுக்கு மேலே சூரியன் கொடுக்குற அவ்வளவு வெப்பத்தையும் ஒளியையும் எப்போ செடி வாங்கும்னா கீழே தரைப்பகுதிக்கும் கீழே அதுக்கு நல்ல குளிர்ச்சியும் போதுமான அளவு சத்துணவும் தாங்கும் திறனும் வேறு பகுதியில் இருந்தால் எவ்வளோ வெயில் அடித்தாலும் அது ஒளிச்சேர்க்கையாக பயன்படுத்திடும். கீழே ஈரம் இல்லைன்னா வெயிலில் செடி சுருண்டு போயிடும். அப்போ அவ்வளவையும் லாபமாக பயன்படுத்துறது நம்ம கிட்ட தான் இருக்குது. திறமை தான் அது செல்வம் நம்மளுது, சரியா?
ம்.
அதனால் நம்ம வந்து சரியாக செய்ய கற்றுக்கிறது தான் இதில் மிக அந்த நுண்ணிய தன்மை, நுண்ணிய அறிவு.
ம்.
இதை யாராவது ஒரு நாலு பேர் நாலு இடத்துல செஞ்சு வெற்றி கண்டுட்டோன்னு வச்சுக்கோங்க, வாழ்நாளில் பத்தடிக்கு ஒரு கன்று வச்சாலே போதும். ஒரு ஏக்கருக்கே பாருங்களேன், எண்ணி கன்று வச்சிடலாம்.
ம்.
சரி, ஆலங்குடி பெருமாள் ஐயா கால் கிலோ விதையில ஒரு ஏக்கர் நடுறாரு.
ஆ.
ஒரு நெல் நூற்றி ஐம்பது சென்டிமீட்ரு, ஐம்பது சென்டிமீட்டர் மன்னிக்கணும், ஐம்பது சென்டிமீட்டருக்கு ஒரு நாற்று ஆ வைக்கிறாரு.
ம்.
நூற்றி ஐம்பது கிளை வரைக்கும் வருது. அதில் அந்த நுண்ணிய அறிவு அதுவும் உழவர்களுக்கு இருந்ததுன்னா தோட்டம் பூரா உழ வேணாம், தோட்டம் பூரா தண்ணி பாய்ச்ச வேணாம். ஆனால் கவனிங்க, அதில் முக்கியமான ஒரு கருத்து சொல்கிறேன். இந்த பத்தடிக்கு இப்போ இந்த கத்திரிக்கன்று வச்சுருக்கீங்கள, எட்டு அடி வச்சுருக்கீங்கள, இதுவே ரெண்டு அடிக்கு ஒரு கத்திரிக்கன்று வச்சுருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்நேரம் தோட்டம் பூரா செடி கிளம்பியிருக்கும்.
எட்டு அடி.
உண்மையா இல்லையா?
ஆமாங்க.
தோட்டம் பூரா காய் இருந்திருக்கும், தோட்டம் பூரா வெண்டைக்காய் இருந்திருக்கும். நிச்சயமாக நீங்கள் வந்து ஒரு நானூறு ஐநூறு கிலோ பறிச்சிருப்பீங்க. ஒரு வெற்றிகரமான வெண்டை விற்பனையாளராகவும் உற்பத்தியாளராகவும் ஆகியிருப்பீங்க.
ம்ஹ்ம். ம்.
தமிழர் வேளாண்மைக்கு வந்து மிகப்பெரிய மானங்கெட்ட மானக்கேடாயிட்டு, உண்மை அது கிடையாது. இது வந்து வாழ்வியலை மிக உயர்ந்த நிலைக்கு கொண்டுட்டு போகிறது. ஏன்னா இதில் உற்பத்தி பண்ணுற காய்கறிகள் தடை இல்லாமல் விற்கும், எந்த விதமான இடுபொருளும் கிடையாது, சுவை அதிகமாக இருக்கும். தேவையை மட்டும்தான் நீங்கள் உற்பத்தியே பண்ணுவீங்க. இது மாதிரி டன்னு டன்னாக விளைய வச்சு ரோட்லலாம் கொட்டுறோம் நம்ம. ஏன் உற்ப உற்பத்தி பண்ணுறது மட்டுமே லட்சியமாக வச்சுக்கிட்டு குழந்தைகளை பெற்று வெறும் மக்கள் தொகையை பெருக்க பெருக்குனது மாதிரி அறிவும் இல்லாமல் சுய சிந்தனை இல்லாமல் யாரோ சொல்கிறத கேட்டு கண்மூடித்தனமாக உற்பத்தி பண்ணி அடிமையாக வாழ்நாளெல்லாம் உழைச்சிட்டு இருக்கிறது மாதிரி இல்லை. முதல்ல உழவன் சுதந்திரமாக இருக்கணும், உழவன் வளர்க்குற பயிர் சுதந்திரமாக இருக்கணும். உழவன் வளர்க்குற பயிர் சுதந்திரமாக இருந்து எல்லாத்தையும் தானே தேடி எடுத்து காய்க்க ஆரம்பிச்சுன்னா உழவன் சுதந்திரம் அடைஞ்சிருவான். சுதந்திரம் இங்கே தான் தொடங்குது. நீரை உருவாக்குறதே தமிழர் வேளாண்மை தான் தொடங்குது. இயற்கையில் வளத்தை உருவாக்குறதும் தமிழர் வேளாண்மை தான். வேளாண்மைங்கிற ஒன்றை தமிழர்கள் எதுக்காக தொடங்குனாங்கன்னா, இயற்கையில் பிறந்த மனிதன் இயற்கையை அதனுடைய கொடுமைகள், கடும் வெயில், கடும் வெப்பம், இயற்கை சீற்றங்கள், சரியா, சுற்றுச்சூழல் சீர்கேடு, இதையெல்லாம் திருத்துறதுக்காக செஞ்ச வேலை வேளாண்மை. உயிர்கள் மீது இரக்கம் கொண்டு உயிர்களை காப்பாற்றுறதுக்காக செஞ்ச வேலை வேளாண்மை. அது நீர் உற்பத்தி பண்ணுறதுல தொடங்குது, பூமியை வளப்படுத்துறதுல வந்து முடியுது. காடுகள் மலைகள் எல்லாத்துக்கும் வேண்டிய நீரை கூட உழவன் உருவாக்குற மேகக்கூட்டங்கள் நீரை தேக்கி நிலத்துல கடலுக்கே போகாமல் முதல் முதல்ல மேட்டில் அணை கட்டி மேட்டில் பெய்கிற தண்ணீர் மேட்டிலேயே நிற்கணும்னா என்ன பண்ணுவீங்க நீங்கள்? பூமி பூரா நிறைய இடத்துல மேடு இருக்குது, நிறைய இடங்களில் பள்ளமாக இருக்குது. மேட்டில் இருக்கிற தண்ணீர் மேட்டிலேயே நிற்கணும்னா என்ன பண்ணுவீங்க?
பள்ளம் எடுக்கணும்.
என்ன செய்யணும்?
பள்ளம் எடுக்கணும்.
மேட்டை பள்ளமாக எடுக்கணும்.
வரப்பு
எவ்வளோ ஊரை பள்ளம் எடுப்பீங்க?
வரப்பு எடுக்கணும்.
வரப்பு எடுக்கணும். அதுதான் பள்ளம்.
மேட்டில் இருக்கிறத வரப்பு எடுத்தால் நிற்கும்.
மேட்டில் பெய்கிற மேட்டில் வரப்பு எடுத்தீங்கன்னா மேட்டில் பெய்கிற தண்ணீர் மேட்டிலே இருக்கும். பள்ளத்தில் வரப்பு எடுத்தீங்கன்னா பள்ளத்தில் அங்கே பெய்கிற தண்ணீர் அங்கேயே நிற்கும். எங்கெல்லாம் நீர் நிற்கணும்னு நினைக்கிறீங்களோ அங்கே வரப்பு எடுத்தீங்கன்னா போதும், நீர் நின்றுடும்.
அங்கே வர
கடலுக்கே தண்ணீர் போகாது. நிலத்தில் பெய்கிற தண்ணீர் நிலத்தில் இருந்தால் சீக்கிரமாக கோடை காலத்தில் ஆவியாகும். அவ்வளவும் கடலுக்கு போயிட்டுனா பூமி உள்ள ஈரமே இருக்காது. பூமியிலேருந்து வெப்பத்தை காற்று மண்டலத்துக்கு அந்த பக்கத்துக்கு கடத்தணும். பூமியில் காற்று மண்டலத்தில் வெப்பம் இருந்தால் அனல் காற்று, காற்று மண்டலத்துக்கு வெளியில் வெப்பத்தை கடத்தணும். அப்படின்னா யார் கடத்த முடியும்? காற்று மண்டலத்துக்கு வெளியில் வெப்பத்தை கடத்துகிற ஒரு பொருளை சொல்லுங்கள் பார்ப்போம். எக்ஸாஸ்ட் ஃபேன் வச்சு கடத்த முடியுமா? என்ன செஞ்சால் கடத்தலாங்க? காற்று மண்டலத்துக்கு வெளியில் கொண்டுட்டு போய் வெப்பத்தை கடத்துறதுக்கு ஒரு பொருள் பூமியில் இருக்குது. யாருக்காவது சொல்ல தெரியுமா?
தண்
சொல்லுங்கள். மரம். மரம் காற்று மண்டலத்துக்குள்ளே தான் இருக்கும், அதுக்கு மேலே இருக்காது. ஒரு நூறு அடி இரநூறு அடி அதுக்கு மேலே இருக்காது. மலையில் கூட மலை உச்சி கீழே போயிட்டீங்கன்னா அங்கேருந்து கொஞ்சம் தூரம் அவ்வளோதான். தண்ணீர் மட்டும்தான் கடத்தும்.
தேக்கி வைக்கிற தண்ணி, தேக்கி வைக்கிறது
நீர்.
நீ தேக்கி வைக்கிற நீர் மட்டும்தான் அழுத்தம் மிகுந்த நீராவியாக மாறி காற்று மண்டலத்து உச்சிக்கு போகும். காற்று மண்டலத்து உச்சிக்கு நீர் ஆவி போயிடுச்சுன்னா நீங்கள் கண்ணால் பார்க்கலாம், அதை மேகமாக பார்க்கலாம். அதுக்கு கீழே இருக்கிற நீரை பார்க்க முடியாது. அவ்வளவு தூரத்துக்கு வெப்பத்தை அழுத்தத்தோடு கொண்டுகிட்டு போய் வெப்பத்தை இழந்து மேகமாக மாறும். காற்று மண்டலத்து உச்சிக்கு வெப்பத்தை கடத்தணும்னா கூட நீரால் மட்டும்தான் முடியும். அந்த நீரை தரையில் சேர்க்கலைன்னா பூமி சூடாகிறத தடுக்க முடியாது. பூமி உள்ளே கொண்டுட்டு போகலன்னா பூமி உள்ளே சூடு அதிகரிக்கிறத தடுக்க முடியாது. இதுக்காக செஞ்ச வேலைக்கு பேர் வேளாண்மை. மேட்டில் இருக்கிற தண்ணீர் மேட்டிலேயே நிற்கணும். இல்லைன்னா பள்ளத்தை நோக்கி ஓடி பள்ளத்தை அழிச்சிரும். சரியா? இந்த வயலில் ஒரு திறப்பு வைக்கிறீங்க தண்ணீர் ஓடுறதுக்கு, அதுக்கு என்ன பேர் சொல்லுவீங்க?
வாய்க்கால்.
ஒரு வயலில் தேக்கி இருக்கிற தண்ணீரை வெளியில் வடிகட்டுறதுக்கு ஒரு இது, அது வயல்ல இருந்து திறக்கிறதுக்கு பேர் என்ன?
வடிகால்.
மடை,
வடமாயா வாய்மடையா?
என்ன சொல்லுங்கள்?
வாய் மடை, வடி மடை,
வாய்மடையா வடிமடையா?
மடி.
வடிமடை.
வடி வடி மடை,
தண்ணி பாயறதுக்கு பேர் வாய்மடை.
வாய் மடை.
தண்ணீரை வடிச்சிங்கன்னா அதுக்கு பேர் வடிமடை. ஆக ஒரு இடத்துல இருக்கிற தண்ணீரை திறக்கிறதுக்கு பேர் வடிமடை. அது வயல்லேருந்து திறப்பீங்க, ரைட்டா? வீட்டு உள்ளேருந்து வெளியில் வரீங்கல்ல, அங்கே ஒரு திறப்பு வச்சுருக்கீங்க, அதுக்கு பேர் என்ன?
வீட்டுக்குள்ளே இருந்து
வெளியில் வருவீங்க, இடையில அடைச்சிருவீங்களே, கதவு.
கதவு
கதவு வழியாக திறந்துட்டு வெளில வருவீங்க, உள்ளே போவீங்க. ஏரியிலேருந்து தண்ணீர் திறப்பாங்கல்ல, அதுக்கு பேர் என்ன?
மது.
மதகு, ரைட்டா? சரி, ஏரியிலேருந்து திறந்தா மதகு, வயல்லேருந்து திறந்தா வடிமடை, வீட்டிலேருந்து வெளில க திறந்து விட்டிங்கன்னா கதவு. வெள்ளம், வெள்ளத்தை வந்து பார்த்துருக்கீங்களா? மடை திறந்த வெள்ளம் போல்னு ஒரு சொல்லு தமிழில் இருக்குது. மடை திறந்த வெள்ளம்.
நல்ல.
மடை திறந்த வயலை பார்த்துருக்கீங்க. மதகு திறந்த வெள்ள மதகு திறந்து மடை திறந்த ஏரியை பார்க்குறோம், அதுக்கு மதகுன்னு பேர்.
ம்.
மடை திறந்த வீடு கதவு, ரைட்டா? மடை திறந்த வெள்ளம்னா என்னங்க? வெள்ளத்துக்கு எப்படிங்க மடை திறக்கிறது? வயலுக்கு மடை திறக்கலாம், ஏரிக்கு மதகு திறக்கலாம், வீட்டுக்கு கதவு திறக்கலாம். வெள்ளத்துக்கு மடை திறக்க முடியுமா? வெள்ளத்துக்கு திறக்கிற மடைக்கு என்னன்னு பேர்?
அணை.
அணையை தேக்கி வச்சதை திறப்பீங்க, அதுக்கு அணை.
தேக்கி வச்சது தரது.
மதகு, கண்மாய், அது மதகு.
ஆ.
ஒன்றுமே அடைக்காமல் வச்சுருந்தீங்கன்னா மேட்டிலேருந்து தள்ளம் பள்ளத்தை நோக்கி ஓடுது பாருங்க, அது பேர் தான் மடை திறந்த வெள்ளம். வெள்ளத்துக்கே மடை திறந்து விட்டுறதுன்னா அடைக்காமல் விட்டுறது தான்.
ஆ.
அப்படி வெள்ளமாக போகக்கூடாதுங்கிறதுக்காக மேட்டில் போட்ட அணைக்கு பேர் தான் வரப்பு உயர்த்திய வயல்கள். சரியா? தமிழர் வேளாண்மை என்பது வெறும் செடி மட்டும் இல்லை, காய் மட்டும் இல்லை, விளைச்சல் மட்டும் இல்லை, இயற்கையையே ஒழுங்குபடுத்துறது. அதில் அதுக்காக இந்த மழையை பேய வைக்கணும், நீரை தேக்கி வைக்கணும், பூமியில் உயிர்கள் அழிஞ்சிடக்கூடாது, பூமியை விட்டு வெப்பத்தை கடத்தணும், அல்லாட்டினா பூமியில் உயிர்கள் உயிர் வாழ முடியாது, காடுகளுக்கு வேண்டிய நீரையும் மேகங்களை உருவாக்கினா தான் முடியும் அப்படின்னு யோசித்து செஞ்ச வேலைக்கு பேர் வேளாண்மை. அதை நம்ம சரியாக செய்ய கற்றுக்கிட்டோம்னா வாழ்க்கை பொழுதுபோக்காக இருக்கும். ஏன்னா உங்கள் தோட்டத்தில் நீங்கள் வைக்கிற பயிர்களே செழிப்பாக வளரும், நிறைய காய்களோடு இருக்கும். நிறைய பெ செடிகளை வச்சுக்கிட்டே இருக்க வேணாம், ஏன்னு தெரியாமல் உழுதுகிட்டே இருக்க வேணாம். ஏன்னா நிரந்தர தொழிற்சாலையாக உங்கள் தோட்டம் மாறிடும். செடி செத்து போனால் அந்த இடத்துல மறுபடியும் அந்த இடத்துல மட்டும் கன்று வைக்கிறதுக்கு மட்டும் குழி எடுத்தால் போதும். திருப்பி அந்த கன்றுகள் திருப்பி எட்டு அடி பத்து அடிக்கு சிறப்பாக வளரும். அந்த மண்ணை பூமியை வளப்படுத்துறதுக்காக வெப்பாத்தி குழி போதும். நிரந்தரமான காய்கறி தோட்டத்தை கற்றுக்கிட்டு வெற்றி அடையிறது இருக்கு பாருங்கள், மிகப்பெரிய வெற்றி. இது உலகத்துக்கே படரும் வேகமாக. வெற்றி அடைகிற ஆள் வந்து இது தனி மனிதனுடைய வெற்றி இல்லை, உலகத்தை வெற்றி அடைய செய்யறதுக்காக எடுக்கிற முயற்சி. முன்னேறி செல்வோம் நண்பர்களே. தொடர் பதிவுகளில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நன்றி மோகன், நன்றி.
நன்றி.